குருவிற்கு இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? ஜீவகன் என்றே பெயர். அதாவது ஜோதிடத்திலேயே ஒரு மிகச்சிறந்த ஸ்லோகம் அப்படிங்கிறது இருக்கும், புகழ்பெற்ற ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் என்ன தெரியுமா? லக்னாதிபோவா ஜீவோவா சுக்ரோவா இதி கேந்திரயோகோ தஸ்ய புத்திரஸ்ய தீர்காயுகு தனவான் ராஜவல்லபஹா அப்படின்னு சொல்லி இருப்பார். இங்க லக்னாதிபதியாகட்டும் ஜீவகன் என்று சொல்லப்படக்கூடிய குருவாகட்டும், அந்த இடத்திலேயே ஜீவன் அப்படின்னு சொல்லியிருப்பார். லக்னாதிபோவா ஜீவோவா அப்படின்னு தான் சொல்லியிருப்பா. ஆக ஜீவா என்கின்ற அந்த பெயரை யாரை குறிக்கும் என்று சொன்னால் அது குருவினைத்தான் குறிக்கும். இந்த குருவானவரும் மற்றும் சுக்கிரனானவரும், சுக்கிரனையும் ஒரு ஆச்சாரியனத்தாக பார்க்கிறார்கள், ஒரு டீச்சரா தான் பார்க்கிறார். ஆக சுக்கிரன் என்கின்ற கிரகம்தான் காமத்தை தரக்கூடியது என்று இந்த நேயர் குறிப்பிட்டிருப்பதும் உண்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்தான். ஆக ஒருவருடைய ஜாதகத்திலே குரு என்பவர் புத்திரகாரகன் என்பதை போலத்தான் சுக்கிரன் என்பவரை மனைவியையோ அல்லது கணவனையோ குறிக்கின்ற களத்திரகாரகன் என்றும் சொல்லி இருப்பார்கள். இவர்கள் வலிமையாக இருந்தாலே தஸ்ய புத்திரஸ்ய, அந்த குழந்தையானவன் தீர்காயுகு தனவான் ராஜவல்லபகா அப்படின்னு சொல்றார். தீர்காயுஷுடன் தனவானாகவும் ராஜவல்லபனாகவும் இருப்பான் என்று சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். ஆக குருவைத்தான் புத்திரகாரகன் என்று நம்முடைய மகர்ஷிகள் நிர்ணயித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எதற்காக என்று சொன்னால் அவர் படைப்பு கடவுளான பிரம்மாவினுடைய அம்சத்தை தாங்கியவர் என்பதால் தான்.